வணக்கம். சென்னை எம்ஜிஆர் நகர் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினை கலைஞர் சங்கம் சார்பாக ஸ்ரீ விஸ்வகர்மா ஜெயந்தி மகோன்னத விழா நடைபெற்றது. கே நகர் தனியார் மண்டபத்தில் இந்த விழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சாகேரிஷி கர்மார் வேலை, சனாதன ரிஷி மரவேலை, அகபூன சரிதிரிஷி பாத்திர வேலை, பிரத்ன சரிஷி சிற்ப வேலை, ஸ்வர்ண சரிஷி ஆபரண வேலை செய்கின்ற விஸ்வகர்மா கைவினைஞர்கள் ஒன்றிணைந்து இந்த விழாவினை கொண்டாடினர். முன்னதாக யாகம் வளர்த்து சிறப்பு பூஜைகளுடன் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ காளிகாம்பாள் கோயில் அறங்காவலர்கள் EMS மோகன் ஆச்சாரி, சர்வேஸ்வர ஆச்சாரி, ரமேஷ் ஆச்சாரி, சீனிவாச ஆச்சாரி, ராஜேந்திர ஆச்சாரி, KB Vidyadharan ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் விஸ்வகர்மா சுவாமி அம்பாளுடன் ஊர்வலம் வந்தது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய சங்கத்தின் தலைவர் ஏ. சுவாமிநாதன் ஸ்தபதி, செயலாளர் CB Kumar Achari, பொருளாளர் கே. ராமு ஆச்சாரி ஆகியோர் கூறுகையில், கடந்த 40 ஆண்டுகளாக எங்கள் முன்னோர்கள் விழாவை நடத்தி வந்த நிலையில் 15 ஆண்டுகளாக இந்த விழாவினை வெகு சிறப்பாக நாங்கள் நடத்தி வருகிறோம் என்று தெரிவித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
விஸ்வகர்மா கைவினைஞர் சங்கம் மற்றும் தச்சு தொழிலாளர் நல சங்கம் எம்ஜிஆர் நகர் கிளை. இது வந்து சுமார் ஒரு 40 ஆண்டு காலமாக நம்ம முன்னோர்களை வச்சு நடத்திட்டு வந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து அது விடாமல் தொடர்ந்து நடத்திட்டு வந்தாங்க. இது நாங்கள் ஒரு 13 வருஷமாக எடுத்து சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறோம். 13 வருஷம் இப்போ ப்ளஸ் 2 வருஷம் 15 வருஷமாக சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறோம். நல்ல வரவேற்பு, நல்ல மக்களுடைய ஒத்துழைப்பு, எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க.
தலைவர் வந்து நான் சொல்றேன். தலைவர் வந்து சாமிநாதன் சபதி, செயலாளர் வந்து சிபி குமார், பொருளாளர் வந்து ராமு. இவங்க 3 பேரும் முயற்சியால் மக்களுடைய துணை கொண்டு இந்த விழாவை வந்து சிறப்பித்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆச்சுங்களா?
மக்களுடைய ஒத்துழைப்பாக நல்லா சிறப்பாக
மக்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. விழா வந்து
நடத்திட்டு இருக்கோம்.
சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். மக்கள் யாரும் வாழ்த்து தான் போறாங்க, எந்த குறையும் இல்லாம. இது மாதிரி அனைவரும் வருஷம் வருஷம் வந்து எங்களை வந்து வாழ்த்திட்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க கூட விஸ்வகர்மாவுடைய அருளை பெற்று குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தாங்கன்னா அந்த சந்தோஷம் எங்களுக்கு தேவை. இது கஷ்டம், நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு கொடுக்குறதுலாம் பெருசு இல்லை. இன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டு இன்னைக்கு வந்து எங்களை ஒரு சந்தோஷம் போறாங்க பார்த்தீங்களா, இதுதான் எங்களுக்கு தேவை. மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். விஸ்வகர்ம மக்கள் அனைவரும் நல்லா வளமோட வளர்ந்து செல்வத்தோட நல்லா இருக்கும்படி எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சியை வந்து மிக சிறப்பாக வந்து எங்களை வந்து வாழ்த்திட்டு போறாங்க. காளியம்பாள் கோயிலுடைய அறங்காவலர்கள் அனைவரும் அனைத்து மக்களும் வந்து எங்க சங்கத்தின் சங்கத்துக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போறாங்க. அது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. உள்ளூர் மக்கள் தான் போய் பண்றாங்கன்னா வெளியூர் வந்து பண்றாங்க, வெளியூர்ல இருக்கிற சங்கத்தாளுங்களும் வந்து பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அனைவரும் அடுத்த வருஷம் வந்து எங்களை வந்து வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.